முதல்ல சேராபீன்களுடைய முகம் மறைக்கப்பட்டது. தேவனை சுத்தி வரும்பொழுது அந்த சேராபீன்கள் தங்களுடைய முகத்தை மறைக்கிறத பார்க்கலாம். ஏசாயாவுக்காக தூது வரும்பொழுது தூதுவனாக வந்து பாவத்தை நிவர்த்தி செய்ய முடியும்போது அவன் முகம் காட்டப்படுகிறத பார்க்கலாம். யுக யுகங்களாக அது வேலை பார்த்துக்கிட்டு இருந்தா அதுக்கு டயர்டே இருக்காதா, களைப்பே வராதா ஒரு யோசனை வரும். ஏசாயா புஸ்தகம் நாற்பது முப்பத்தி மூணு என்ன சொல்லுது? கர்த்தருக்கு காத்திருப்பவர்கள் புது பலனடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை எடுத்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்வடையார்கள். மனுஷனுக்கே இப்படி சொல்லியிருக்கும் பொழுது அவர்கள் பாருங்க, ஒரு உன்னதமான படைப்பு, விசேஷமான படைப்பு. அவர்களுடைய பணியே தேவனை பரிசுத்தர் பரிசுத்தர் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஆனா அது ராகமா, ஒரு தாளமா, ஒரு அபிநயத்தோடு ஒரு பாடலா படிக்கிறதாக வேத பண்டிதர்கள் குறிப்பிடுகிறார்கள். சேராபின் நிற்க முடியாத இடத்துல நம்ம போய் எப்படி நிற்க முடியும்? அந்த பரிசுத்த தேவனை எப்படி காண முடியும்? அதற்காகத்தான் தேவன் அவரை நேரடியாக பார்க்க முடியாதுங்கிறதுக்காக தான் தன் குமாரன் மூலியமாக அனுமதி கொடுத்திருக்கிறார். ஏசாயாவின் அக்கிரமத்தை போக்கியது சேராபின்கள் எடுத்து வந்த பரலோக அக்கினி பொறி. அந்த பொதுமொழி வீரர்களை பார்த்தீங்கன்னா இங்கே அக்னி தழல்னு போட்டிருக்கும், அங்கே அக்னி பொறின்னு போட்டிருக்கும். ஏன்னா அக்னி உபத்திரவம் தான் ஒரு மனிதனை செவ்வையாக்கும், பரிசுத்தமாக்கும். உபத்திரவப்படும் பொழுதுதான் ஒருத்தன் எல்லாம் ஒரு ஒத்து வருவான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சட்டை கந்தரகோலமாக இருக்குது, துவைச்சிருக்குது, கசங்கி இருக்குது. அந்த சட்டை அழகாக நீட்டாக இருக்கணும்னா அயன் பண்ணணும். அப்போ ஒரு சூடு வந்து ஒரு பருத்தி துணியை அழகாக சமமாக கொண்டு வரதை பார்க்கலாம். அந்த அயன் பாக்ஸில் சூடு இருக்கிறதுனால தான் சட்டை அழகாக இருக்குது. அதே போல் ஒரு மனிதன் உபத்திரப்படும் பொழுது தான் அவன் சமமாவான். இந்த சேராபின் தேவனுக்கு மேலே சுற்றி சுற்றி பறந்து கொண்டிருப்பதனால தேவனை தரிசிக்க முடியாது. நீங்கள் சபைக்கு வர்றதுனால இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் தான் பாக்கியவான்கள், அவர்கள் தான் தேவனை தரிசிப்பார்கள். அப்போ பாருங்க, சேராபின் எவ்வளவுதான் தேவனோடு நெருங்கி நெருங்கி வந்தாலும் அது பயப்படுது, தேவனை பார்க்கறதுக்கு பயப்படுறதை நம்ம பார்க்கலாம்.